அனைவருக்கும் வணக்கம். கோவில் அருகே வீடு கட்டலாமா? எந்த கோவில் அருகே எப்படி வீடு கட்ட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கோவில்களுக்கு அருகில் வீடு கட்டலாமா கட்டக்கூடாதா என்பது குறித்து சந்தேகங்கள் அனைவருக்கும் இருக்கும். எந்த கோவில்களுக்கு அருகே எத்தனை அடி தூரத்தில் வீடு கட்டினால் நன்றாக இருக்கும் என்பதனை விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக அந்த காலத்தில் வீடுகள் கோவில்களுக்கு அருகில் இருக்கும். அங்கு அந்த கோவிலில் நிர்வாகிகள், அர்ச்சகர்கள் உள்ளிட்டோர் வசிப்பர். தற்போது காலப்போக்கில் அவையெல்லாம் மாறி விற்பனை செய்யப்படுகிறது. அங்கு பழைய வீட்டை இடித்துவிட்டு புதிய வீட்டை கட்டி விடுவார்கள். மேலும் சில கோவில்களுக்கு பக்கத்தில் அந்த கோவில்களுக்கு சொந்தமான வீடுகள் குத்தகைக்கு விடப்பட்டு இருக்கும். அங்கேயே காலம் காலமாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். வீடு வாடகைக்கு, குத்தகைக்கு அல்லது கட்டுவதற்கும் பார்க்கும்போது கூட கோவில்களுக்கு அருகே இருக்கிறது என்றால் அதற்கு தனி மதிப்பு. மக்களும் கோவில்களுக்கு அருகே இருக்கிறது என்பதால் அந்த வீட்டிற்கு குடித்தனம் போக சற்று யோசிப்பார்கள். பொதுவாக சிவ ஆலயங்கள் அருகில் வீடு கட்டினால் அந்த கோபுரத்தின் நிழல் வீடு மீது படக்கூடாது என்பார்கள். அது மட்டுமல்ல, விநாயகர் கோவில்களுக்கு வலப்பக்கம் வீடு அமைப்பது அவ்வளவு நல்லதல்ல. சிவ ஆலயத்திற்கு 100 அடி தூரம் கடந்தும், வைஷ்ணவ ஆலயத்திற்கு 20 அடி தூரம் கடந்தும், அம்மன் கோவில்களுக்கு 120 அடி தூரம் கடந்தும், ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு 10 அடி தூரம் கடந்தும் வீடுகள் கட்டப்பட வேண்டும். இன்றைய பதிவில் கோவில்களுக்கு அருகில் வீடு கட்டலாமா கூடாதா, எந்த கோவில்களுக்கு அருகில் எப்படிப்பட்ட வீடுகள் கட்ட வேண்டும் என்பதனை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு OmMuruganThunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.